இந்த மூணு விஷயங்களை நாம செய்யறதுக்கு மறந்துடவே கூடாது. இந்த மூணு சந்தர்ப்பங்களும் நமக்கு எல்லாத்துக்குமே மாறி மாறி வந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்பெல்லாம் வந்து இதை செய்யறதுக்கு நாம மறந்துடவே கூடாது. அது என்ன அப்படின்னா, ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நாம கேள்விப்படுறோம், அல்லது நமக்கு கிடைக்கிது, கல்யாணமாக போகுது, குழந்தை பிறக்க போகுது, ஜாபு கிடைச்சிருச்சு, அல்லது எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, நாம தேடிக்கிட்டு இருக்க வீடு அமைஞ்சிருச்சு, வீடு கட்டுறதுக்கான பணம் கிடைச்சிருச்சு, அதுக்கான சந்தர்ப்பம் அமைஞ்சிருச்சு, எதுவாக இருந்தாலும் சரி, எந்த நல்ல விஷயம் நமக்கு அமைஞ்சாலும், எந்த ஒரு நியாமத்து நமக்கு கிடைச்சாலும் ஃபஹ்மிதில்லா, அல்லாஹ்வை புகழணும். அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து நம்ம புகழணும், அல்லாஹ்வுக்கு சுக்ரியா செய்யணும். ரெண்டாவது, நாம எதிர்பார்க்கிற ரிசுக்கு தாமதமாகுது. அது பணமா இருக்கட்டும், நமக்கு கிடைக்கிற வேலை வாய்ப்பா இருக்கட்டும், அல்லது நாம எதை அடுத்து செய்ய போகலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது அது தாமதமாகுது அப்படின்னா நாம் இஸ்திக்ஃபார் செய்யணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு அல்லாஹ்ட்ட நாம வந்து பாவ மன்னிப்பு தேடணும் அப்படின்னா ஒரு விஷயம் நமக்கு தாமதமாகும் பொழுது நாம இஸ்திக்ஃபார் செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்கணும். மூணாவது, நமக்கு ஒரு விஷயம் வந்து ஏதாவது ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு கஷ்டமான சூழ்நிலையை நாம சந்திக்கக்கூடிய நேரம் வருது அப்படின்னா அந்த கஷ்டமான சந்தர்ப்பத்தில எல்லாம் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, எந்த கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படிங்கிறத ஓதுறதுக்கு நம்ம மறந்துடக்கூடாது. ஒரு நல்ல விஷயம், ஒரு நியாமத்து கிடைக்கும் பொழுது அல்ஹம்துலில்லா சொல்லணும். நாம எதிர்பார்க்கிற ரிசுக் அது எதுவானாலும் எதுவாகவும் இருக்கலாம், வேலையோ சாப்பாடோ அல்லது எதுவாக வேணாலும் இருக்கலாம். நாம எதிர்பார்க்கக்கூடிய ரிசுக்கு தாமதமாகுது அப்படின்னா அங்கே இஸ்திக்ஃபார் செய்யணும். நாம கஷ்டமான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதணும். இந்த மூணு சந்தர்ப்பங்கள்லையும் இந்த மூணையும் நாம செய்யறதுக்கு மறந்துடவே கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.